ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தூக்கத்தில் கூட மனதில் சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? உள் மனது எவ்வகை எண்ணங்களால் நிரம்பி இருக்கிறதோ அதுவே நமது வாழ்வையும் ஆட்சி செய்யும். மனது வேத வாக்கியங்களினால் நிறைந்திருந்தால் நமது வாழ்வை அதுவே ஆட்சி செய்யும். மனித சூழ்நிலைகள், ஆசை, இச்சைகள் என்று நமது மனது நிரம்பி இருந்தால் வாழ்வும் அவற்றையே சுற்றி கொண்டிருக்கும். நினைவுகள் மாத்திரமல்ல, அவற்றின் தோற்றங்கள் கூட நமது வாழ்வை ஆட்சி செய்யும், நம்மையும் அழித்துவிடும். உலகத்தில் நமக்கு நிச்சயம் போராட்டங்கள் உண்டு. நேரடி தாக்குதல்கள் ஒரு ரகம் என்றால் நமது உள்மனதை தாக்கும் போராட்டங்கள் வேறு ரகம். நேரடி தாக்குதலில் சத்துருவாகிய சாத்தானுடனே தான் நமது யுத்தம் என்பதை மறக்கக்கூடாது. ஆனால் நமது உள்மனதில் ஏற்படுகின்ற யுத்தங்கள் ஆபத்தானவை. பெருமை, அகங்காரம், இச்சை நிறைந்த ஆசைகள் நமது ஆத்மாவையே நலிவடை செய்து விடுகின்றது. உள்மனதில் இந்த எண்ணங்களை நமக்கு சாதகமாக்கி பாதுகாப்பாகி விடுகிறோம். அந்த ஆபத்தான அரணுகளும் போர் ஆயுதங்களும் உலக ரீதியானவைகள். இவை தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு எதிரான மேட்டிமைகளையும் உண்டாக்கும். இவை சாத்தான் நமக்குள் கட்டி எழுப்பும் அரண்களாகும். பிரியமானவர்களே, நாம் உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகத்துக்கு ஏற்றபடி போராட வேண்டியதில்லை. சாத்தான் எழுப்புகின்ற அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கதாக போராயுதங்கள் நமக்கு கிருபையாக அருளப்பட்டிருக்கிறது. ஜபம், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, தேவனுடைய வார்த்தை ஆகியவற்றுடன் போராட்டத்தை எதிர்கொள்ள சர்வாயுத வர்க்கமும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு உண்டு. இவற்றால் பாவ அரண்களை நிர்மூலமாக்கி தீய சிந்தனைகளை சிறைப்படுத்தி நிர்மூலமாக்கி விடலாம். நல்ல எண்ணங்களை தந்தருள கர்த்தரிடம் கேட்போம். அவர் யாவையும் சீர்படுத்தி உள்ளான மனுஷனை சத்தியத்துக்கு நேராக திருப்புவார். நாம் விடுதலையோடு பயமின்றி நல்ல எண்ணங்களோடு கர்த்தருக்காக வாழலாம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, மனதில் இன்பமாக தோன்றுகின்ற தவறான எண்ணங்களையும் அவற்றால் நாங்கள் ஏற்படுத்திய அரண்களையும் இன்றே கிறிஸ்துவுக்குள் சிறைப்பிடித்து அவைகள் மேல் ஜெயம் கொள்ள கிருபை தந்தருளும். ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுக்கு எதிராய் வருகிற அனைத்து சத்துருவின் போராட்டங்களுக்கும் சுகவீனங்கள், பலவீனங்கள், ஆபத்து மோசங்களுக்கும் உங்க பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் காத்து எங்களை ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாகுலங்களினாலும் இருதய பாரத்தினாலும் மனக்கலக்கங்களினாலும் சோர்ந்து போயுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இரக்கம் செய்திடவும் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய மன நிறைவையும் மன அமைதியையும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வருங்கால சந்ததியினர் தேசத்துக்கும் சமூகத்துக்கும் ஆசீர்வாதமான மக்களாக வாழவும் அவர்களை கேட்டுக்கு கொண்டு செல்கிற தீமைக்கு இழுத்து கொண்டு வருகிற கஞ்சா, மதுபானம், புகையிலை, போதை பழக்க வழக்கங்களுக்கு விலக்கி அவர்கள் தங்களை காத்துக்கொள்ளவும் அடிமை கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும் சமாதானமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழவும் தேவரீர் வழிநடத்தல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களும் ஆசீர்வதிக்கப்படவும் கவலை, கஷ்டங்கள், துன்பம், நோய், வியாகுலங்களிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியமும் மகிழ்ச்சியுமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். அரசு தேர்வு எழுதுகிற அனைத்து பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஞானம், ஞாபக சக்தி, சுக பலன் தந்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற தேவரீர் தயவு செய்தருளுங்க. போதிய வருமானமின்றி கடன் சுமையினால் வருந்தும் மக்கள் விடுதலை பெறவும், வருமானம் பெருகவும், கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவும், சத்துருவின் கரத்திலிருந்து கர்த்தர் விடுவித்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் கீழ்ப்படியாத முரட்டு குணம் படைத்த பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும், கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலகி பெற்றோரை கனம் பண்ணி வாழ்ந்து சுகித்திருக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையில் உங்க சித்தப்படி திருமண காரியம் கைகூடி வரவும், ஏற்ற பொருளாதார சூழ்நிலைகள் அமையவும், தடைகள் நீங்கவும் ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிப்பவர்கள், வேலை நிரந்தரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் கர்த்தருடைய கண்களில் தயை கிடைக்கவும், அவர்கள் மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். குழந்தைக்காக காத்திருக்கும் நபர்கள் கர்த்தர் எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கிருபை செய்தார் என சாட்சி சொல்லவும், தடையாக இருக்கும் அனைத்து கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், உஷ்ணகால வெப்பத்தின் பாதிப்பிலிருந்து மக்களும் ஜீவராசிகளும் காக்கப்படவும் தேவரீர் தேவையான மழையை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், சகோதர ஐக்கியத்தோடு வாழவும், ஆளுமை பொறுப்பில் இருப்பவர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும், தேசத்துக்கு விரோதமாக எழும்பும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகளின், மதவாதிகளின் முயற்சிகள் வாய்க்காதே போகவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் அவர்கள் தம் குடும்பத்தினர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவாகவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். அதற்கேற்ற நல்ல பதில்களை தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.